இன்றைய புனிதர் பிப்ரவரி 19 பெனவென்டோ நகர் ஆயர் பார்படோஸ். பிறப்பு 610, இறப்பு பிப்ரவரி 19 682. பெனவென்ட், இத்தாலி. இவர் இத்தாலி நாட்டில் உள்ள பெனவென்டோ என்ற நகரில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அதன் பிறகு பெனவென்டோ என்ற நகருக்கு அனுப்பப்பட்டார். அங்கு அவர் மறைப்பணியாற்றி பலரை மனந்திருப்பினார். அச்சமயம் 663ஆம் ஆண்டு பெனவென்டோ நகரானது அரசன் இரண்டாம் கொன்ஸ்டான்ஸ் என்பவரின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இதனால் பார்பாட்டோஸ் பல இன்னல்களை சந்திக்க நேரிட்டது. இருப்பினும் இவர் அரசருடன் இணைந்து சுமூகமான முறையில் பணியாற்றி தன் மறை மாவட்டத்தில் அமைதியை ஏற்படுத்தினார். இவர் 680ஆம் ஆண்டு கொன்ஸ்டாண்டினோபிளில் நடந்த பேரவையில் பங்கு பெற்று தன் மறை மாவட்டத்திற்காக பரிந்து பேசியுள்ளார். ஜெபம். அமைதியையும் அருளையும் வழங்கும் எம் தந்தையே இறைவா, தன் மறைமாவட்ட மக்களை என்றும் அமைதியான வாழ்வை வாழச் செய்த புனித பார்பட்டஸின் வழிகாட்டுதலை எம் மறைமாவட்ட மக்களை என்றும் அமைதியான வாழ்வை வாழச் செய்த புனித பார்பட்டஸின் வழிகாட்டுதலை எம் மறைமாவட்ட ஆயர்கள் கடைபிடித்து தன்னுடன் இணைந்து பணியாற்றும் அனைவருடனும் சுமூகமான உறவு கொள்ளச் செய்தருள நீர் வழிகாட்டி வழிநடத்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.